சரி, முதல் முருகன் மாநாடு Malaysia வில் பேராக்கில் இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கு. இந்த கம்பங்கப்பயாங் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில். இது வந்துட்டு Malaysia ரீதியில் பார்த்தாலும் இதான் முதல் மாநாடு. காலத்துக்கு ஏற்ப இந்த மாநாட்டை நடத்தணும், அதான் அரசாங்கம் எடுத்து நடத்தணும்னு ஒரு முடிவு எடுத்தோம். அதற்கு வந்து பக்கபலமாக இந்த இந்து சங்கம், இந்து தர்ம மாமன்றம், கல்லுமலை ஆலய நிர்வாகம், அதே மாதிரி கம்பங்கப்பயாங் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலய நிர்வாகம் அனைவரும் வந்து ஒன்றிணைந்து தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்றம், ஆசிரியர் மன்றம் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்தப்பட்ட இந்த மாநாடு. நான் முதல்ல நினச்சேன் கூட்டம் வருமா என்று கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தா இது ஒரு வரலாறு படைச்சிருக்கோம். அடுத்து வந்துட்டு பலர் வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வந்திருக்காங்க, வெளி ஊர்லேருந்து வந்திருக்காங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் இதில் இருக்காங்க. ஆக இந்த முருகன் மாநாட்டுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அடுத்த வருடம் வந்து இன்னும் பெரிய அளவில் ஒரு பெரிய கூட்டம் சேர்ற மாதிரி இரண்டாவது முருகன் மாநாடு நடைபெறும். அது வந்து பேராக் மாநிலம் ஏற்பாடு செய்யும். ஆனால் வந்துட்டு தேசிய மாநாடாக நடத்தப்படும், தேசிய முருகன் மாநாடாக. அப்போ அது வந்து நம்ம Malaysia முருகன் மாநாடு. அதற்கு வந்து இன்னும் பெரிய அளவில் பக்தர் ஒன்று கூடணும். ஏன்னா அரசியல் ஒரு பக்கம் வச்சுட்டு, ஜாதியை ஒரு பக்கம் வச்சுட்டு நாம் வந்து இந்துக்களாக ஒன்றிணைவோம், முருக பக்தர்களாக ஒன்றிணைவோம், ஆன்மீகத்தை பார்ப்போம் தான் இந்த சூழ்நிலையில் தான் இதை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த பேராக் மாநில அரசாங்கம் முழுமையாக இந்த செலவை ஏற்றுக்கொண்டது. அடுத்த வருடம் முன்னும் பெரிய அளவில் செலவு வரும், அதுவும் பேராக் மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் என்று கூறுகிறேன். வேற
சார், இளைஞர்களோட ஈடுபாடு, இளைஞர் யூத்.
இன்றைக்கி நம்ம பார்த்தா வந்து இளைஞர்கள் நிறையா வந்திருக்காங்க. இளைஞர்கள் அதுலேருந்து தெரியுது முருகனுக்கு வந்துட்டு அந்த இளைஞர்களை இழுக்கும் சக்தி இருக்குது. அப்போ முருகன் மூலமாக தான் நம்ம இளைஞர்களை இழுக்கணும். இதுக்கு அந்த அவர்களை வைத்து இன்றைக்கி உப்சி பல்கலைக்கழக மாணவர்கள் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து ஆசிரியர் பயிற்சி மையத்திலேருந்து வந்திருக்காங்க. இன்னும் வந்து பல பல்கலைக்கழகங்கள் பேராக்கிலே இருக்குது. அடுத்த வருடம் வந்து அழைப்பு வந்து அனைத்து பல்கலைக்கழகத்துக்கும் வழங்கப்படும். நாட்டில் வந்து ஏறக்குறைய 29 பல்கலைக்கழகத்துக்கிட்ட இருக்குது. தனியார் பல்கலைக்கழகம், அரச பல்கலைக்கழகம் அனைத்துக்கும் வழங்கப்படும். பாலிடெக்னிக்கும் இன்விடேஷன் வழங்கப்படும். அப்போ அவர்களும் வந்து கலந்து கொள்ளலாம் தாராளமாக. இதற்கு எந்த ஒரு கட்டணமும் விதிக்கப்படாது. பல்கலைக்கழகத்துக்கு தனி பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு இன்று. அடுத்த வருடமும் அதே மாதிரி அவங்களுக்கு பேருந்து வேணும்னா அவங்க கேட்கலாம். அதற்கு வந்து.